யா, அக்கணம் படம் பார்த்துட்டு இப்போ தாங்க வரோம். அருண் பாண்டியன் சாரோட படம். அவங்க பொண்ணு கீர்த்தி பாண்டியன் நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல படம், ஹோல்சம் ஃபேமிலி என்டர்டெய்னர்.
அக்கேனம் ரொம்ப நல்லா இருந்தது. உமன் சென்ட்ரிக் ஃபிலிமு எக்ஸ்ட்ரானே இருந்தது. மியூசிக் வந்து எஸ்பெஷலி ரொம்ப சூப்பராக இருந்தது.
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். நேச்சுரலாக இருந்தது படம். கனெக்ட் பண்ண முடிஞ்சது ஈஸியாக.
சூப்பராக இருந்தது. ஸ்க்ரீன் ப்ளே, டைரக்ஷன் எல்லாமே just exceeding expectations. Music direction was exceptional.
படம் நல்லா இருக்கு. மியூசிக் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சொல்லாத முன்னே நான் 10க்கு 10 கொடுத்துட்டேன்.
அக்கேனம் படம் sir, family entertainer, thriller movie தான். பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அருண் பாண்டியன் சார் அந்த காலத்துலேருந்து தெரியும், ஊமை விழிகளோட ஃபேன் நான். அண்ட் அதுக்கப்புறமா ரொம்ப வண்டர்ஃபுல் த்ரில்லர் மூவி கொடுத்துருக்காங்க.
அக்கேனம் அக்கேனம் இப்போ நான் திருப்பி இன்னொரு ஷோ புக் பண்ணிட்டு போக போகிறேன் படத்துக்கு. அப்போ அவ்வளோ நல்லா இருந்தது.
ஜென்ரலாக டக்குன்னு யாரையும் நம்பிடாதீங்க. அண்ட் கேர்ள்ஸ் வந்து ஸ்மார்ட்டாக இருங்க லைஃப்பில்.
அக்கேனம் படம் பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படத்தில் நானும் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. எல்லாரும் வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா எட்ஜ் ஆஃப் the seat எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க தெரியுமா, வந்து த்ரில்லிங்காக இருந்துச்சு படம். நகத்தை கடிச்சிக்கிட்டே பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
மியூசிக், புதிய மியூசிக் டைரக்டர் பரத் வீரராகவன் சார், அவரும் ரொம்ப நல்லா போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு த்ரில்லர் மூவியில் music along with story and screenplay adds more value.
லேடிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குதுங்க. சேஃப்டி கொடுக்கணும் கவர்மெண்ட்டில் தான். ஏன்னா வேலைக்குன்னு வரோம், வெளியே நாலு பேர்கிட்ட எல்லாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சேஃப்டி இருக்கும்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னோட கீர்த்தி மேம் நல்ல ஆக்டர் தான். ஈவன் அவங்க அப்பா நல்லா ஆக்ட் பண்ணினா எல்லாத்தையும் மேலே அந்த மியூசிக்கும் அந்த த்ரில்லை ஏற்றுது. ஸோ அதனால ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட முக்கியமாக வந்து பார்க்கலாம். ரொம்ப வயலன்ஸ்லாம் கிடையாது. But at the same time it is thrilling and நல்ல ஒரு ஸ்டோரி இருக்குது. டெஃபினட்டாக வந்து பாருங்கள் ஃபேமிலியோட.
ஒரு லேக் இல்லை படத்தில். வந்து டக்கு டக்கு டக்குன்னு கதை மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. அது டைம் போனதே தெரியல.
இல்லை ப்ரோ, இது வந்து ஒரு எமோஷ்னல் ரிவெஞ்ச் மாதிரி படம். ஃபேமிலியாக உட்காந்து ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்கலாம். மெயினாக பாட்டு எல்லாமே நல்லா இருக்குது, காமெடியும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இப்போ ஒரு இடத்துல நீங்கள் வந்துட்டு அங்கே வந்துட்டு சம்திங் is fishy, ஏதோ ஒரு டேஞ்சர் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை அப்பட்டமாக அங்கேயே காமிக்காமல் அதுலேருந்து நைஸாக வெளில வர நம்ம கற்றுக்கணும். எக்ஸ்ப்ரெசிவாக, ஐ மீன், அவங்க கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன்னு அங்கேயே சொல்லாமல் நேச்சுரலாக இருந்தது படம்.
மியூசிக் வாஸ் அமேசிங். ஏன்னா ஹாலிவுட் ஸ்டைலில் இருந்துச்சு மியூசிக். பரத் வீரராகவன் சார் போட்டிருக்காரு. ஸோ அந்த மியூசிக் வந்து அந்த படத்தை அப்படியே எலிவேட் பண்ணி வேற லெவலுக்கு எடுத்துகிட்டு போச்சு.
Music direction is exceptional, edge of the seat thriller, and also not too much violence, so you can come as a family. நல்லா படம் பார்க்கலாம்.
அந்த ஸ்டோரி லைன், இவங்களுடைய ஆக்டிங், அதுக்கப்புறம் இந்த மியூசிக் எல்லாமே சேர்ந்து படம் வந்து டைம் போனதே தெரில. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் அவருக்கு அருண் பாண்டியன் சாரை பார்த்துட்டு பார்ட் 2 எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டேன் நான். அந்த அளவுக்கு வந்து என் பசங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன். எங்கெல்லாம் யூஎஸில் இருக்கோம். ஸோ நான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் வந்து பார்ட் 2 எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் நாங்கள். ஸோ அந்த மாதிரி டெஃபினட்டாக குட் மூவி, தியேட்டரில் வந்து பாருங்கள் எல்லோரும்.
யா, அவ கீர்த்தி மேடம் ஓட கேரக்டரோட பிரேவரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எல்லா பொண்ணுங்கையும் ரிசர்வ்டாக இருக்க மாட்டாங்கன்னா அவங்களோட அந்த பிரேவ்னஸ் இருக்கணும்.
10 அவுட் ஆஃப் 10ங்க. ஏன்னா வந்து 9.5னு வச்சுக்கலாம். ஏன்னா பார்ட் 2 வர எஸ்ன்னு சொல்லிட்டாருன்னா 10 அவுட் ஆஃப் 10 பண்ணிடலாம். பட் நல்ல படம், 10 அவுட் ஆஃப் 10 டெஃபினட்டாக நல்ல படம், நல்ல படம்.